GROUP2A mains நம்மளுக்கு கேட்ட கொஸ்டின் தமிழ்நாடு அரசினுடைய திட்டங்கள் தான் கேட்டிருந்தாங்க. இது நம்மளுக்கு ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு இனி வர போற Group1, Group2, 2A, Group4க்கு நம்மளுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து நம்ம பார்த்துருவோம். கொஸ்டின் பார்த்துட்டு அந்த திட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் முழுமையா வந்து விரிவா வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து புரியும். பின்வருவனவற்றை பொறுத்துக. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எப்ப ஆரம்பிச்சிருக்காங்க? செப்டம்பர் 15, 2023ல. மகளிர் விடியல் பயணம் திட்டம் முத முதல்ல வந்த உடனேயே நம்மளுக்கு அவங்க பதவி ஏற்ற உடனே போடப்பட்ட ஒரு திட்டம் வந்து மகளிர் விடியல் பயணம் ஸ்கீம். விடியல் பயணம் திட்டம் அப்படிங்கிறது மே 2021. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். காலை உணவு திட்டம் எப்போ அப்படின்னா செப்டம்பர் 15, 2022. புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டம் செப்டம்பர் 5, 2022 அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இந்த இயர் வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கன்ஃபார்மா நம்மளுக்கு தெரிஞ்சுட்டா என்ன பண்ணிடலாம், நம்ம ஆன்சர் வந்து பண்ணிடலாம். அதுக்கப்புறம் தான் மாசம் பார்க்கணும், அதுக்கப்புறம் டேட் எந்த டேட்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதை கொஞ்சம் விரிவா வந்து நம்ம பாத்துக்கலாம். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். காலை உணவு திட்டம் இது 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரை என்ன பண்ணிருப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. செப்டம்பர் 15, 2022. செப்டம்பர் 15, 2022. ஏன்னா அப்பதான் அண்ணாவோட பிறந்த நாள், அறிஞர் அண்ணா அவர்களினுடைய பிறந்த நாள் தான் நம்மளுக்கு இதை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. எங்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா மதுரை சிம்மக்கல் ஆதிமூலம் தொடக்க பள்ளியில ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா அரசு தொடக்க பள்ளியில தான் தொடங்கப்பட்டிருக்கும். 1545 அரசு தொடக்க பள்ளிகள்ல மட்டும் என்ன பண்ணிருப்பாங்க, இந்த திட்டம் வந்து தொடங்கியிருப்பாங்க. விரிவாக்கம் பண்ணது பாத்தீங்க அப்படின்னா 2023ல வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா அதை வந்து விரிவாக்கம் பண்ணிருப்பாங்க. இது ஒன்றிய ஊராட்சி நடுநிலை பள்ளி திருக்குவளை நாகப்பட்டினம் மாவட்டத்துல இதை வந்து அடுத்த விரிவாக்கம் பண்றது அப்படின்றப்போ 2023ல என்ன பண்ணிருக்காங்க, ஒன்றிய ஊராட்சி நடுநிலை பள்ளி, தொடக்கப்பள்ளி, அப்புறம் நடுநிலை பள்ளியில திருக்குவளையில நாகப்பட்டினம் மாவட்டத்துல. நாட்டிலேயே ஒரு மாநிலத்தில் உள்ள அனைத்து தொடக்க பள்ளிகளிலும் இலவச காலை உணவு வழங்குவது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலை உணவு, நம்மளுக்கு மதிய உணவு, சத்துணவு இதெல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆனா முதன் முதல்ல சிஎம் அவங்களால, ஸ்டாலின் அவங்களால வழங்கப்பட்டது பாத்தீங்க அப்படின்னா இலவச காலை உணவு அப்படின்றது இதுதான் முதல் தடவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு உதவி பெறும் எய்டட் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் அரசு ஃபுல் அண்ட் ஃபுல் அரசினுடைய தொடக்கப்பள்ளி, அப்புறம் நடுநிலை பள்ளி, அப்புறம் அரசு உதவி பெறக்கூடிய தொடக்க பள்ளிகளுக்கு காலை உணவு திட்டம். இது எப்போ அப்படின்னா ஃபர்ஸ்ட் 2022, அப்புறம் 2023, அப்புறம் 2024 ஜூலை 15, கல்வி வளர்ச்சி நாள் சொல்லுவோம் இல்லையா, ஜூலை 15. இது எங்க ஆரம்பிக்கிறாங்க? புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, திருவள்ளூர் மாவட்டம். புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி திருவள்ளூர் மாவட்டத்துல ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது கலைஞர் மகளிர் உரிமை தொகை. இதுவும் அண்ணாவினுடைய பிறந்த நாளான செப்டம்பர் 15 2023 வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. காஞ்சிபுரத்துல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா மாதாந்திரமாக ஒரு ஒரு மகளிருக்கு வந்து நம்மளுக்கு 1000 ரூபாய் கிடைக்கிற மாதிரி என்ன பண்ணிருப்பாங்க, மாதாந்திர நிதி உதவியா அவங்க அவங்க அக்கௌண்ட்ல ஒரு 1000 ரூபாய் போற மாதிரி. தகுதி உடையவங்க யாரு அப்படின்னா 21 வயசுக்கு மேற்பட்ட பெண்கள், திருநங்கைகள், இதுக்கெல்லாம் தகுதி அடைஞ்சுவாங்க. அவன ஆண்டு வருமானம் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா ரூபாய் 2.5 லட்சத்துக்கு கம்மியா இருக்கணும். 2.5 லட்சத்துக்கு குறைவா இருக்கணும். அவங்கதான் இதுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு தகுதியானவங்க. அப்ப தகுதி இல்லாதவங்க யார் யாரு அப்படின்னா அவங்க மத்திய, மாநில மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள்ல ஊழியராவோ வங்கி ஊழியர்களாவோ இருக்கக்கூடாது. மாநிலம், மத்திய அரசு இது சார்ந்தது. அதே மாதிரி வருமான வரி செலுத்துவோர், தொழில் முறை வரி செலுத்துவோர், அப்புறம் ஓய்வூதியம் பெறவங்க, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளா இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் தகுதி இல்லை, இது வாங்குறதுக்கு தகுதி கிடையாது. அதே மாதிரி யாருகிட்ட 4 சக்கர வாகனம் இருக்கோ, உரிமையாளரா இருப்பாங்க இல்லையா, 4 வீல் வச்சிருப்பாங்க, அவங்களும் இதுக்கு தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை. விடியல் பயணம் திட்டம். விடியல் பயண திட்டம் வந்து மே 8 2021. இது மகளிர் மற்றும் திருநங்கைகள்லாம் பேருந்துகளில் இலவச பயணம் மேற்கொள்வதற்காக, எத்தனை தடவை வேணாலும் பயணம் போய்க்கலாம், எவ்வளவு நேரம் வேணாலும் பயணம் போய்க்கலாம். நீலகிரி, கொடைக்கானல், வால்பாறை மலைப்பகுதிகளுக்கு இதை அதுக்கு அடுத்த லெவலா இதை என்ன பண்ணியிருக்காங்க, விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. இது 2024-25 தமிழக பட்ஜெட்ல இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அறிவிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. எஸ்டாப்ளிஷ் பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா நீலகிரி, கொடைக்கானல், வால்பாறை மலை பிரதேசத்துல. புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டம் இது எப்போ? 5 செப்டம்பர் 2022. இது எந்த திட்டத்தினுடைய இது அப்படின்னு பாத்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம், அதை தான் அப்புறம் புதுமை பெண் திட்டமா மாத்திருக்காங்க. இது எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க? ஒரு திட்டம் படிக்கும் போது எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்க, அது என்ன நோக்கத்துக்காக கொண்டு வந்திருக்காங்க, அதனுடைய பயனாளிகள் யார் யாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். அரசு பள்ளியில படிச்ச 6ல இருந்து 12ஆம் வகுப்பு வரை படிச்சு முடிச்சுட்டு உயர்கல்விக்கு போறாங்க இல்லையா, அந்த மாணவிகளுக்கு மாதம் அவங்க அக்கௌண்ட்ல ஒரு 1000 ரூபாய் வழங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது 2025 24-25 கல்வி ஆண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல, அதுவும் தமிழ் வழியில பயின்ற மாணவிகளுக்கு இது விரிவாக்கம் வந்து என்ன பண்ணிருக்காங்க. புதுமை பெண் திட்டம். அடுத்தது கொஸ்டின், இல்லம் தேடி கல்வி, அதை பத்தி சரியான கூற்று. இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிறது எப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா 2021லயே ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனா 2022ல தமிழக அரசால் அது நீட்டிக்கப்பட்டதா? ஆமா, நீட்டிக்கப்பட்டது. வீடுகளுக்கே சென்று என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இல்லம் போய் தான் கல்வி, இல்லம் தேடி கல்வி அப்படிங்கறனால வீடுகளுக்கே சென்று கல்வி வழங்கிருவாங்க. அந்த இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் விரிவாக்கம் பண்ணிட்டு வராங்க. அது ஒரு வருஷத்துக்கு மட்டும் கிடையாது அப்படிங்கறதுனால 1ம் 2ம் சரி. இல்லம் தேடி கல்வி பாத்திரலாம். இல்லம் தேடி கல்வி திட்டம் இது அக்டோபர் 27 2021, அக்டோபர் 27 2021 எங்க ஆரம்பிச்சிருக்காங்க? விழுப்புரம் மாவட்டம் முதலியார் குப்பம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் அப்ப ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அந்த 2021ல நம்மளுக்கு கொரோனா பீரியட் நடந்துட்டு இருக்கனால இந்த கொரோனா மூலம் ஏற்பட்ட அந்த இடைநிற்றல், பள்ளி மாணவர்களினுடைய கற்றல் இடைவெளியை சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இல்லம் தேடி கல்வி, அதாவது தன்னார்வலர்களை வச்சு இந்த திட்டம் வந்து என்ன ஆயிருக்கும், தொடங்கப்பட்டிருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஈவினிங் மாலை 5 to 7 மணி, 5ல இருந்து 7 மணி வரைக்கும் வகுப்புகள் வந்து தினமும் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க ஏரியாக்கே போய் அவங்கவுங்க வீட்டுக்கு பக்கத்துலயே என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா வகுப்புகள் வந்து நடத்துவாங்க அப்படிங்கிறது. ஏன்னா அந்த கற்றல் இடைவெளியை குறைக்கிறதுக்காக அப்படிங்கிறதுக்காக இல்லம் தேடி கல்வி திட்டம். கீழ்காணும் திட்டத்தில் எது அந்தந்த திட்டங்களை பயனாளிகளுக்கு சென்று சேர்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய ஒரு ஸ்கீம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த இடத்துக்கே போய் கேக்குற மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் நலமா ஸ்கீம், நீங்கள் நலமா திட்டம், நீங்கள் நலமா அப்படிங்கிறது மார்ச் 6 2024, மார்ச் 6 2024 இது சென்னையில வந்து தொடங்கியிருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா அரசு போடப்படக்கூடிய திட்டங்கள் எல்லாமே கரெக்டா போய் பொதுமக்கள்கிட்ட சேருதா அப்படிங்கிறதுக்காக, பொதுமக்கள்கிட்ட முதல்வரே கேட்கலாம், இல்லாட்டி அவங்க அமைச்சர்கள் கேட்கலாம், இல்லாட்டி தலைமைச் செயலர் கேட்கலாம், துறை செயலர்கள் யார் வேணாலும் கேட்பாங்க. அவங்க டீம்ல இருக்கக்கூடிய இவங்க எல்லாருமே கேட்பாங்க. நேரடியா சிஎம்ஏ கேட்கலாம், அமைச்சர்கள் கேட்கலாம், தலைமைச் செயலர், துறை செயலர்கள் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் நலமா அது மூலமா பொதுமக்கள்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. அதுதான் இந்த திட்டம். அதுல இருக்கக்கூடிய மற்ற திட்டங்களும் நம்ம பார்த்துருவோம். புதுமை பெண் இப்பதான் பார்த்தோம் நம்ம. கலைஞர் மகளிர் உரிமை தொகை அதுவும் பார்த்தாச்சு. மகளிர் விடியல் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் என்ன ஆயிருக்கு நம்ம பார்த்திருக்கோம். கீழ்காணும் திட்டங்களை கால வரிசைப்படி முறைப்படுத்துக. ஃபர்ஸ்ட் என்ன வருது அப்படின்னா நீயே உனக்கு ராஜா, நீயே உனக்கு ராஜா திட்டம், உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம், உங்களை தேடி உங்கள் ஊரில். அப்புறம் நீங்கள் நலமா, இப்ப பார்த்தது இல்லையா, நீங்கள் நலமா திட்டம். கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கக்கூடிய திட்டம், கலைஞரினுடைய விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டம். கலைஞரினுடைய விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டம் அப்படின்னா 2024 பிப்ரவரி 18, 2024 பிப்ரவரி 18 அங்க நம்ம வந்து எழுதிருவோம். இது என்ன அப்படின்னா விளையாட்டு உபகரணங்கள் கொடுக்குறாங்க. எங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க? மதுரையில தொடங்கியிருக்காங்க. அதாவது 33 விளையாட்டுகளுக்கான உபகரணங்கள் அவங்களுக்கு வழங்கப்படுது. 33 விளையாட்டுகளுக்கான உபகரணங்கள் வழங்கப்படுது பிப்ரவரி 18, 2024. உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம், உங்களை தேடி உங்கள் ஊரில் 2024 ஜான்வரி 31, 2024 உங்களை தேடி உங்கள் ஊரில் 2024 ஜான்வரி 31. இது எதுக்கு அப்படின்னா அரசினுடைய சேவைகள், அரசு கொடுக்கக்கூடிய சேவைகள் எல்லாமே, திட்டங்கள் எல்லாமே முறையா மக்கள்கிட்ட விரைவா போய் சேர்ந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடியதுதான் என்னது அப்படின்னா உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம். அரசின் சேவைகள் மக்கள் விரைவாக பெற்றிட அரசு திட்டங்கள் மக்களுக்கு சென்று சேருதல். இது மாதந்தோறும் 4வது புதன்கிழமை மாவட்ட ஆட்சியர் தலைமையில வந்து முகாம் வந்து ஒண்ணு அமைச்சிருப்பாங்க. சென்னையை தவிர எல்லா பகுதிகளிலையும் இது நடைபெறும், சென்னைக்கு மட்டும் கிடையாது. மாவட்ட ஆட்சியர் இதர உயர் அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க, காலை 9 மணில இருந்து அடுத்த நாள் காலையில 9 மணி வரைக்கும் அந்த இடத்துலயே தங்கி ஆய்வு பண்ணக்கூடியதுதான் என்னது, உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம். மாவட்ட ஆட்சியர் வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா ஒரு முகாம் வந்து அமைச்சு அதுக்கு வந்து கேட்பாங்க. மக்கள்கிட்ட வந்து என்ன பண்ணிருப்பாங்க, உங்கள்கிட்ட கரெக்டா அந்த திட்டங்கள்லாம் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரிதான் உங்கள் தொகுதியில் முதல்வரும். உங்கள் தொகுதியில் முதல்வர் அப்படிங்கிறது இது மே 7 2021 மனுக்களுக்கு வந்து 100 நாள்ல தீர்வு கொடுக்கக்கூடியதுதான் என்னது, உங்கள் தொகுதியில் முதல்வர். உங்கள் தொகுதியில் முதல்வர், முதல்வர் இருக்கிறதுனால அதை வந்து என்ன பண்ணிட்டோம், நம்ம பாத்துக்கிட்டோம். ஊரக பகுதியில முதல்வர், ஊரக பகுதிகளில் மக்களுடன் முதல்வர். இது 2024 11 ஜூலைல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஊரக பகுதியில மக்களோட முதல்வர் அப்படின்னா அது எங்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்துக்காங்க. தருமபுரியில பாளையம்புதூர் அரசு மேல்நிலை பள்ளி, நல்லம்பள்ளி அருகே, தருமபுரி மாவட்டம். மக்களுடன் முதல்வர். கீழ்காணும் வாக்கியங்களின் அடிப்படையில் சரியான விடை அப்படின்னு கேட்டிருக்காங்க. மக்களுடன் முதல்வர் திட்டம் எங்க தொடங்கியிருக்காங்க, எப்ப ஆரம்பிச்சிருக்காங்க, எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்றது நம்மளுக்கு நீங்க மனப்பாடம் பண்ணிதான் ஆகணும். அதை முறையா வந்து படிச்சுக்கோங்க. மக்களுடன் முதல்வர் திட்டம் கோயம்புத்தூர் மாவட்டத்துல தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் திராவிட மாதிரி நிர்வாகத்தினுடைய ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் பெண்கள் முன்னேற்றத்துக்கானதா அப்படின்னா கிடையாது. ஏன் அப்படின்னா இது பொதுமக்களினுடைய மனுக்கள் மீதான ஒரு விரைவான நடவடிக்கை வந்து எடுக்கக்கூடியதுதான் என்னது, மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிறது. அதனால 1, 2, 4 சரி. மக்களுடன் முதல்வர் திட்டம் டிசம்பர் 18 2023. இது எங்க ஆரம்பிச்சிருக்காங்க? கோவையில ஆரம்பிச்சிருக்காங்க, கோயம்புத்தூர்ல. அதாவது அரசினுடைய சேவைகள், இப்போ உங்கள் தொகுதி, மக்களுடன் முதல்வர், உங்களை தேடி உங்கள் ஊரில், ஊரக பகுதியில முதல்வர், எல்லாமே எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா அவங்க கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் முறையா மக்கள்கிட்ட ஸ்பீடா போய் சேருதா அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டதுதான் இது. அரசின் சேவைகள் விரைவாகவும் எளிதாகவும் கொண்டு சேர்க்கக்கூடிய கோரிக்கைகள் சிறப்பு முகாம்கள் மூலம் பெறப்பட்டு தீர்வு வழங்குதல். இது நகர்ப்புறங்களுக்கானது. முதல்வர் ஸ்டாலினின் நேரடி கண்காணிப்பில் முதல்வரின் முகவரித்துறையால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. முதல்வரினுடைய முகவரித்துறையால் செயல்படுத்தப்பட்டு வரக்கூடியது மக்களுடன் முதல்வர் திட்டம்.
நம்ம அங்க பார்த்த நீயே உனக்கு ராஜா பாத்துடலாம். நீயே உனக்கு ராஜா திட்டம் டிசம்பர் 1 2023, ஃபர்ஸ்ட் டிசம்பர் 1 2023. இது எங்க ஆரம்பிச்சிருக்காங்க? சென்னையில கலைவாணர் அரங்கம் அங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன இது நீயே உனக்கு ராஜா அப்படின்னா, நம்ம தமிழகத்தினுடைய பாரம்பரிய கலைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்தந்த ஸ்பெஷல்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அவங்கவுங்க ஒரு ஒரு தொழில்கள்ல சிறப்பா இருப்பாங்க. அந்தந்த மாவட்டத்துல என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, இங்க வந்து இந்த கலைகள் தான் சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா. அதுக்கு வந்து புத்துயிர் கொடுத்து அவங்கள ஒரு தொழில் முனைவோரா உருவாக்கக்கூடியதுதான் என்னது இந்த நீயே உனக்கு ராஜா திட்டம். உங்களுடைய வேலைகள்ல நீங்க வந்து சிறப்பா அதை வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு தான் நம்ம அது. அதனால நீயே உனக்கு ராஜா திட்டம். இது தமிழகத்தின் பாரம்பரிய கலைகளை காக்கிறதுக்காக அழிந்து வரக்கூடிய மரபுசார் கைவினைகளுக்கு இது புத்துயிர் அளிக்கிறது. கலை ஆர்வம் கொண்ட இளைஞர்களை கலை தொழில் முனைவோர்களாக உருவாக்கப்படுது. இந்த பயிற்சி பெறவங்களுக்கு மாதந்தோறும் எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னா 12,500 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. பயிற்சிகள் பாருங்க. இப்ப தஞ்சாவூர் அப்படின்னு பாத்தீங்கன்னாவே நம்மளுக்கு தலையாட்டி பொம்மை ஞாபகம் வந்துரும். ஓவியங்கள் சிறப்பா சொல்லப்படுது. ராமநாதபுரம் அப்படின்னா பனை ஓலைகள்ல கலைத்திறன் பண்ணக்கூடியது. தூத்துக்குடி கடல் சிப்பி கலைத்திறன். மதுரையில் களிமண் மற்றும் காகிதம், மட்பாண்டம், சாயம் இதுக்கெல்லாம் வந்து சிறப்பா சொல்றாங்க. திருநெல்வேலி பத்தமடைப்பாய் மட்பாண்ட கலைத்திறன்கள் திருநெல்வேலியில. இதே மாதிரி அந்தந்த இதுல வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா கலைத்திறன்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடியதுதான் என்னது நீயே உனக்கு ராஜா திட்டம். கடைசியில முதல்வரின் தாய் மாணவர் திட்டம் ரொம்ப ஒரு 2-3 தடவை கேட்டுட்டாங்க முதல்வரினுடைய தாய் மாணவர். அதே மாதிரிதான் விடியல் பயணமும் என்ன பண்ணிட்டாங்க, போன தடவையும் கேட்டிருக்காங்க, இந்த தடவையும் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு லெவல்ல பார்க்கும்போது நம்ம முதல்வரினுடைய திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருவாங்க, நம்மளுக்கு எப்படினாலும் அது வந்து நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் வந்து வந்திருக்கும். ஸோ தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். இது 2024 ஜூன் 19, 2024 ஜூன் 19 முதல் கட்டமா சென்னை நாகப்பட்டினத்திலையும் தொடங்கி இருக்கு. இது 2024-25 உள்ள தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையில இதை வந்து அறிவிச்சிருக்காங்க. 2 ஆண்டுகள்ல மிகவும் வறிய நிலையில் உள்ள 5 லட்சம் ஏழை குடும்பத்தினரை வறுமையிலிருந்து மீட்க நடவடிக்கை. இது என்ன அப்படின்னா அந்தந்த அவங்கவுங்க வீட்டுகளுக்கே போய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ரேஷனுக்கான பொருட்களை வந்து இடங்களுக்கே சென்று வழங்கக்கூடியதுதான் என்னது தாயுமானவர் திட்டம், நிதி ஆயோக் அறிக்கை தமிழ்நாட்டில் இது என்ன அப்படின்னா வறுமை இல்லாத ஒரு இதா வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடிய மக்கள் எவ்வளவு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 22% மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ அவங்கள வந்து நம்ம ஒரு ஏழ்மை நிலையை ஒழிக்கணும், 5 லட்சம் ஏழை குடும்பத்தினரை வறுமையிலிருந்து மீட்கிறதற்கான ஒரு நடவடிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா முதலமைச்சரினுடைய தாயுமானவர் திட்டம். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் இன்னைக்கு, அந்த கொஸ்டின்ஸ்ல இருந்து நீங்க எப்படி வந்து எடுத்து வந்து நீங்க படிக்கணும், அடுத்தடுத்த ஸ்கீம்ஸ் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இதுதான். ரெகுலராகவே நான் என்ன பண்ணிடுறேன், உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 10 ஸ்கீம் 20 ஸ்கீம் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு கொஞ்சமா இருந்துச்சுன்னா மனப்பாடம் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். முறையா வாட்ச் பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.